நீ வாட்ச் பில்லை கொடுத்துட்டு பேசுனா நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. ஏழை முஸ்லீம்கள் இதில் என்ஜாய் பண்ண என்ன இருக்கு? சரிங்களா? ஏழை முஸ்லீம்கள் கேட்டாங்களா எங்களை வந்துட்டு எங்கள் போர்டில் இருங்க இந்துக்களை கொண்டு வந்து போடுங்கன்னு சொன்னாங்களா?
ஏன்னா
கலெக்டர் என்ன வேணா எங்கள் எங்களுடைய விதியை பற்றி முடிவு எடுக்கட்டும்னு சொன்னாங்களா?
போர்டுக்கு அந்த பணம் போகல. அதனாலதான் வெறும் நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் தான். நீங்களே யோசிச்சு பாருங்க, முப்பத்தொன்பது லட்சம் ஏக்கர் வெறும் நூத்தி இருபத்தாறு கோடி ரூபாய் சம்பாதிக்குது. இந்த Waqf போர்டு எவ்வளவு சம்பாதிக்குதுன்னு மட்டும் பாருங்க. அது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அந்த பணம் போகணும். குறிப்பாக ஏழை இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அந்த பணம் போக வேண்டும். அதனால் நிச்சயமாக
உன்னை எதை கொண்டு அடிக்கிறது அப்படின்ற விஷயத்துக்கு இந்தியாவில் பாஜக காரன் எவனாவது உருப்படியா பதில் சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க. ஒருத்தனை காட்டுங்க, எவனாவது சொல்லியிருக்கானா? சங்கி கும்பல், பார்ப்பன கும்பல், இந்த மீடியால எத்தனை பேர் வந்து உட்காந்துறானே.
அவங்க பிஜேபி என்ன சொன்னாங்க, இந்த வக்பு சொத்துக்களை பூரா அதிகமாக ஆட்டை போடுவது, களவாண்டு வைப்பது, திருடுவது திமுகவும் காங்கிரஸ் தான் நீ குற்றச்சாட்டு பண்றாள் Annamalai.
அதாவதுங்க, இவன் குற்றச்சாட்டுக்கும் காங்கிரஸ் எடுத்துக்கிறான், திமுக எடுத்துக்கிறான்.
பாதி ஊர்ல வக்ஃப் ப்ராப்பர்ட்டியை திமுக கார அபகரிச்சு வச்சிருக்கிறான்.
இப்போ திருவாடுதுறை ஆதீனங்கள் இருக்கு, காஞ்சி மடம் இருக்கு, மேல்மருவத்தூர் இருக்கு, நித்யானந்தா இருக்காப்புல. எல்லாரு இதையும் கலெக்டர் முடிவு பண்ண விடுவோமா? ஜக்கி இருக்காப்புல, எல்லாருடைய லேண்டை பற்றியும் கலெக்டர் முடிவு பண்ண விடுவோமா? இந்த வக்ஃபு சட்டத்தை பொறுத்தளவு இவங்க நேரம் என்ன சொல்லியிருக்கலாம்னா, இனிமேல் முஸ்லிம்களுக்கு இந்தியாவில் காக்காணி நிலம் கூட கிடையாது, நாங்கள் மொத்தமாக எடுத்துக்க போகிறோம்னு சொல்லலாம். அதான் நேர்மை.
அப்படியா சார் இது சொல்ல முடியும்?
அதை விட்டுட்டு இந்த வக்ஃபு சட்ட திருத்தம்னு சொல்றதே அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனமான திருட்டுத்தனம், களவாணித்தனம், முள்ளமாரித்தனம்.
ம் ம்
ஏங்க, இந்த அறநிலையத்துறைக்குள்ள அரசு அதிகாரியில இந்து அல்லாத ஆளை போடக்கூடாதுன்றான். அப்படின்னா நேர்மை இருந்தா, யோக்கியம் இருந்தா, இந்த Annamalai மாதிரியான வாய் வாந்திகளுக்கு நேர்மை இருந்ததுன்னா, rahul gandhi பார்லிமெண்ட்ல பத்து முறை கேட்டாரு, ஏண்டா சீனாக்காரன் வந்து உட்காந்து இப்ப கேள்றா, ஏண்டா ஊர் ஊரா நாடு நாடா வர்ற, இங்க போடா, காஷ்மீருக்கு போடா, இங்க உட்கார்ந்துருக்காண்டான்னு கேட்கிறாரு. ஒன்றும் பதில் கிடையாது.
சார் வணக்கம். வக்பு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாடு முழுக்க பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது.
வணக்கம் வணக்கம்.
ஆனால் பிஜேபி தலைவர் என்ன சொன்னாக்க, வக்பு இஸ்லாமியரோட வாழ்க்கையில ஒரு பெரிய விளக்கேற்றி வைத்திருக்கிறார் மோடி அவர்கள். முஸ்லிம்கள் நம் நண்பன் மோடி, குறிப்பாக முஸ்லீம் பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய புரட்சி செய்து விட்டார் அப்படின்ற மாதிரியான வாதங்கள் முன்வைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திமுக உச்சநீதிமன்றம் போயிருக்கிறது, இன்று இந்த நிமிடம் காங்கிரஸும் உச்சநீதிமன்றம் போயிருக்கிறது. எப்படி பார்க்குறது?
அவங்க புல்டோசர் ஆட்சி நடத்துகிறவங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வக்பு விஷயத்துக்கு என்ன விளக்கம் கேட்க போகிறீங்க? இது முழுக்க ஹிட்லர் எப்படி யூதர்களை அவர்களுடைய வீடுகளை பறித்து, சொந்த நிலங்களை பறித்து, அவருடைய தொழில்களை அழித்து, சொந்த நாட்டிலேயே யூதர்களை அகதிகளாக மாற்றி ஒரு மோசமான இனப்படுகொலைக்கு தள்ளினானோ, அதே மாதிரியான ஒரு நிலைமையை இங்கு இஸ்லாமியருக்கும் அடுத்தடுத்து கிறிஸ்தவருக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சூத்திர மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஏற்படுத்துகிற ஒரு தொலைதூர திட்டத்தின் ஒவ்வொரு படி தான் இது. இப்போ இதில் முதல் இலக்காக முஸ்லீம்களை வச்சுருக்கிறாங்க. அதை தான் இதில் பார்க்க முடியுது. ஏங்க, இந்த அறநிலையத்துறைக்குள்ள அரசு அதிகாரியில் இந்து அல்லாத ஆளை போடக்கூடாதுன்றான்.
ம்.
அப்படின்னா நேர்மை இருந்தால், யோகியம் இருந்தால், இந்த Annamalai மாதிரியான வாய் வாந்திகளுக்கு நேர்மை இருந்ததுன்னா அவங்க போர்டுல நீ எப்படி இந்துக்களை போடுவ?
ம்.
மூணுல ஒரு பங்கு இந்துக்களை போடுவேன்னா திமிரு.
ம்.
அப்படித்தான் செய்வான்னா செஞ்சிருவான்றது ரைட்டா? அப்போ அறநிலையத்துறையில மூணுல ஒரு பங்கு முஸ்லீம்களை போடுவோம், கிறிஸ்தவர்களை போடுவோம், ஏற்றுக்கிருவியா நீ? அறநிலையத்துறையே வேணாம்ன்ற, அங்கே வக்ஃபு போட waqf board இருக்கணுமா?
ம்.
அதுக்கு இந்துக்கள் வந்துட்டு அதிகாரிகளாக இருக்கணுமா? அப்போ இது முழுக்க முழுக்க முஸ்லீம்களுக்கு எதிரானது. முஸ்லீம்களை வேட்டையாடுற, அவர்களுடைய அவர்களை பொருளாதார வேட்டையாடுறது, அவர்கள் மீது பொருளாதார பயங்கரவாதத்தை சுமத்துவது தான் அந்த வேலை.
ம்.
இன்னொரு விஷயம் பாருங்க, வக்ஃபு சொத்துக்களில் டிஸ்பியூட் வந்தால் தீர்த்து வைக்கிறவர் கலெக்டர்.
ம்.
கலெக்டர் என்ன நீதிபதியா? கலெக்டர் என்ன ஜூரியா?
ம்.
அவருடைய வேலை என்ன? கலெக்டர் சட்டத்தினுடைய விஷயத்தை நிர்வாகம் பண்ணுறது. கலெக்டருக்கு எப்படி அந்த அதிகாரத்தை கொடுக்கலாம்? அப்போ யாராவது சங்கியை தூக்கி கலெக்டர்னு போட்டு மொத்தமாக அந்த லேண்டு பூரா மா மாவட்ட நிர்வாகத்துக்கு சொந்தம்னு அறிவிக்க வேண்டியது. ரைட்டா? இதுதான் அவர்களுடைய நிலங்களை பிடுங்குவதற்கான அஜெண்டா. அதே மாதிரி Annamalai லட்சக்கணக்கில் ஏக்கரை அப்படி சொல்லி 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 ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி பத்தொம்பது லட்சம் ஏக்கர், முத்து முப்பத்தொம்போது லட்சம் ஏக்கர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். முப்பத்தொம்போது லட்சம் ஏக்கர் இருக்காங்களே.
அந்த சொத்துக்களில் பெரும்பாலானதில் நாலில் மூணு பங்கு மசூதியாக இருக்குது, மயானங்களாக இருக்குது, மதரசாக்களாக இருக்குது, இந்த மாதிரி ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட்டுகளில் தான் இருக்குது, விவசாய நிலங்களாக இருக்குது. ஒரு பங்கு தான் வணிகத்தலங்களாக ஓரளவு ரிட்டர்ன் வர்றதா இருக்குது. அதனால் அம்பானிக்கும் அதானிக்கும் இருக்கிற மாதிரியான ஏதோ பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்லாம் அவங்கள்ட்ட இல்லை.
ம்.
சரியா? விவசாய நிலங்கள் யூபியில் இருக்கிற விவசாய நிலங்களை வேலை பார்க்கவே ஆள் கிடையாது. யூபியில் முஸ்லீம் பாப்புலேஷன் கிட்டத்தட்ட இருபது சதவீதம். அப்போ அங்கே இருக்கிற மக்கள் ஆளுக்கு ஒரு அரை ஏக்கர் கொடுத்தானாலே அங்கே வந்துட்டு இருபது கோடி பேர்.
இருபது கோடி பேர்னா எத்தனை லட்சம் ஏக்கர் வரணும்? அப்போ அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. ஆனால் அதை யார் நிர்வகிக்கணும், யார் நடத்தணும், எப்படி நடத்தணுன்றதுல முழுக்க அது என்னன்னா, இந்த வக்ஃபு சட்டத்தை பொறுத்தளவு இவங்க நேராக என்ன சொல்லியிருக்கலாம்னா, இனிமேல் முஸ்லிம்களுக்கு இந்தியாவில் காக்காணி நிலம் கூட கிடையாது, நாங்கள் மொத்தமாக எடுத்துக்க போகிறோம்னு சொல்லலாம்.
ம்.
அதான் நேர்மை.
அப்படியா சார் இது சொல்ல முடியும்?
அதை விட்டுட்டு இந்த வக்ஃபு சட்ட திருத்தம்னு சொல்றதே அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனமான திருட்டுத்தனம், களவாணித்தனம், முள்ளமாரித்தனம்.
ம் ம்
இந்த உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்ற கும்பல்னு சொல்லிக்கிறது, ஆனால் அந்த நாட்டையே கொள்ளையிட்டு தின்றதுக்கு முயற்சி பண்ணுறது, அதனுடைய விளைவு தான் இது.
ம்
ஏன் காஞ்சி சங்கடா காஞ்சி மடத்துக்கு போ, இந்தியா முழுக்க லேண்ட் இருக்கு காஞ்சி மடத்துக்கு, எடு.
ம்
அவன் அறநிலையத்துறைக்குள்ளே அது வராது. அறநிலையத்துறை, இந்து அறநிலையத்துறையில் இருக்கிறதுல முழுக்க இந்துக்களுடைய நிர்வாகத்தில் இருக்கணும், அதை முறையான சட்ட நிர்வாகத்துக்குள்ளே இருக்கணுன்றதுல இந்த சங்கிகள்லாம் ஒரே குரலில் இருக்கிறான். ஒன்றும் இருக்கவே கூடாதுன்னுவான், இருந்தால் இந்துக்களில் கட்டுப்பாட்டில் இருக்கணுன்றான்.
ம்
ஆனால் முஸ்லிம்கள் வக்ஃபோர்டு மட்டும் இந்துக்கள் இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கணுமா? மாவட்ட ஆட்சித்தலைவர் முடிவு எடுக்கணுமா இல்லையா?
ம் ம்
சரி, திருவாடுதுறை ஆதீனங்கள் இருக்கு, காஞ்சி மடம் இருக்கு, மேல்மருவத்தூர் இருக்கு, நித்யானந்தா இருக்காப்புல, எல்லார் இதையும் கலெக்டர் முடிவு பண்ண விடுவோமா?
ம்
ஜக்கி இருக்காப்புல, எல்லாருடைய லேண்டை பற்றியும் கலெக்டர் முடிவு பண்ண விடுவோமா? அதுக்கு ஒத்துப்பாங்களா? அப்போ முழுக்க இது வந்துட்டு ஒரு இன வெறியோடு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, இதில் ஒரு ரெண்டு கும்பல் இருக்காங்க. அது அந்த ரெண்டு வகையான கும்பலுக்கு கும்பலில் ஒன்று பறித்து பிடுங்கி தின்றது ஒரு குணம், இன்னொன்று தொழில் வணிகம்னு சொல்லி வாங்கி தின்றது ஒரு குணம். சரிங்களா? இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் இந்த பாசிசத்தில் இருக்கிறாங்க. அது பார்ப்பனிய பாசிசமும் பனியா பாசிசமும் ஒன்றா இருக்கு. பனியானா வியாபாரிகள்னு சொல்லுவோம்.
ம் ம்
அம்பானியும் அதானியும் குஜராத்தினுடைய பனியாக்கள். இவருடைய வேலை என்னன்னா, இவனுக்கும் இவன் தான் நவீனத்தினுடைய எல்லாத்தையும் கைப்பற்றிக்கணும்னு நினைப்பான். இன்னொரு பக்கம் ஆர்எஸ்எஸ் நாக்பூரில் உட்காந்துப்பான். அவன் என்ன சொல்லுவான்னா, இன்னைக்கு இருக்கிற எல்லா நவீன சுகத்தையும் அனுபவிக்கணும், ஆனால் எல்லாம் சனாதனம், எதுவும் மாறாதுன்னு பழமைவாதம் பேசு.
ம்
அதே மாதிரி யாரும் மாறக்கூடாது, யாரும் எதுவும் மாறாது அப்படின்னு சொல்றது.
ம்
ஆனால் சொல்கிற கும்பல் நாக்பூர் கும்பல், எல்லாம் மாறும், எல்லாத்தையும் அள்ளி தின்னலாம், எல்லாத்தையும் களவாண்டணும், எல்லாத்தையும் கொள்ளையடிக்கணும்னு சொல்றது பாஜக கும்பல். இப்படி ரெண்டு ஒரு தவளையும் ஓணானும் ஒன்றா சேர்ந்து தெரியுது.
ம் ம்
ஆனால் ரெண்டுக்குமே அடிப்படை நோக்கம் கொள்ளையடிக்கிறது. ஒன்று பழமைவாத தவளை, அது கிணத்துக்குள்ளே கடந்து கத்தும்.
ம்
இன்னொன்று ஒரு திருட்டு ஓனா, இது இது வந்துட்டு முழுக்க தோட்டம் முழுக்க கொள்ளையடிக்க முடிஞ்சதை போய் கொள்ளையடிச்சிட்டு.
இதெல்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க பிஜேபி என்ன சொன்னாங்க, இந்த வக்பு சொத்துக்களை பூரா அதிகமாக ஆட்டை போடுவது, களவாண்டு வைப்பது, திருடுவது திமுகவும் காங்கிரஸ் தான் நீ குற்றச்சாட்டு பண்றாள் Annamalai.
ஆமாம், அதாவதுங்க இவன் குற்றச்சாட்டுக்கும் காங்கிரஸ் எடுத்துக்கிறான், திமுக எடுத்துக்கிறான், சரிங்களா?
ம் ம்
இவன் ஏதாவது கிரிமினல் தனம் பண்ண கிரிமினல் தனம் பண்றான் இல்லையா, இது எல்லாத்துக்குமே காங்கிரஸையும் திமுகவையும் தான் குற்றச்சாட்டு வைக்கிறான். என்ன நீட்டை நீ எதுக்குடா கொண்டு வந்த? நாங்களா கொண்டு வந்தா காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு, ரைட்டா?
ம்
நீ எதை வேணா எடுத்துக்க, எல்லாமே காங்கிரஸ் கொண்டு வந்து. அப்புறம் என்ன கூந்தலுக்கு நீங்கள் அதை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதிலே கிடையாது, சரிங்களா?
ம் ம்
அதை நீங்கள் நடு ரோட்டில் நிற்க வச்சு வாயில் செருப்பை கவ்வை கொடுத்து அப்படின்னு ஒரு காமெடி வரும்ல, அந்த அளவுக்கு விசாரித்தாலும் அதில் எந்த சொரணையும் இல்லாமல் நடந்துக்கிற கூட்டம் தான், கும்பல் தான் அந்த பழமைவாத Annamalai மாதிரியான கூட்டம். பொய் சொல்கிறதே இவங்களுக்கு ட்ரைனிங்.
இன்னைக்கு கடுமையா பேசியிருக்காரு.
அதான் பொய் சொல்கிறத தவிர இவங்களுக்கு இட்ட பணி ஒன்றுமே கிடையாது. அங்கே நாக்பூர் ஆர்எஸ்எஸ் கும்பல் உங்களுக்கு சொல்லி இருக்கிறது என்னன்னா, முரட்டு பொய்யனா இருக்கணும், கேவலப்பட்டாலும் பொய் சொல்லக்கூடாது.
ம் சார் அவர் கான்ஃபிடண்டா பேசுறாரு.
டே வாட்ச் பிள்ளை எங்கடா வந்துடும், டே வாட்ச் பிள்ளை எங்கடா வந்துடும், எங்கடா அது வந்துடும், இந்த பதினாறாம் தேதி, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி, சரி காட்டுறா அப்படின்னா ஒரு பில்லு காமிச்சாச்சு.
கான்ஃபிடண்டா பேசுறாருல அவரு. ம்
அதனால எக்ஸல் சீட்டில் போட்டிருக்க அதான் பில்லு.
ம்
டே அதை உலகமே ஏற்றுக்கிற, உன் கவர்மெண்ட்டே ஏற்றுக்கிற, ஜிஎஸ்டி எங்கடா வாங்கின வாட்சுக்கு? அது இன்னொருத்தர் வாங்கி தந்தார்.
ம்
இவ்வளவுதான் இவங்க நேர்மை, சரிங்களா?
ம் ம்
இவன் பேஸ் அதே மாதிரி எப்படி அவ்வளோ சொத்து வந்துச்சு, உன் வீட்டுக்காரம்மா எப்படி இவ்வளவு கம்பெனி நடத்துது, எதுக்காக பதில் இருக்கா?
ம்
ஏன்டா உன்னைய சாட்டை அடிச்சுக்கிட்ட, ஏன்டா செருப்பு போட மாட்டேன்னு சொன்னா, ஏன்டா ஷூ போடுற, எதுக்காக விளக்கம் இருக்கா? எதுக்கு விளக்கம் கிடையாது. முரட்டு பொய்யனாக இருப்பது, திருட்டு பொய்யனாக இருப்பது, திரும்பி திரும்பி பொய் சொல்வது, இதுதான் அவனுடைய குணமே. அப்ப இப்படித்தான் அந்த சங்கி கும்பல் பயிற்சி எடுத்திருக்கிறான்.
ம்
அது அவனுக்கு என்ன அப்படின்னா ஆதாயமே என்னன்னா, அந்த மாதிரி முரட்டு பொய்யை சொல்வதன் மூலமாக அவனுக்கு இருக்கிற ஒரு ஆதாயம் என்னன்னா, நிறைய இளைஞர்களும் மக்களும் அரசியல்ல ஆர்வம் இல்லாதவங்க. அப்ப என்ன பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த பொய்களை போய் வெரிஃபை பண்றது இல்லை.
ம்
அப்ப ஒரு அழுத்தமாக திருத்தமாக திரும்ப திரும்ப வந்து சொல்லக்கூடிய பொய்ய அந்த வாந்தியை வாங்கிட்டு நம்பிட்டு போறாங்க. இதுதான் அவனுடைய மூலதனமாவே இருக்கு. அப்ப இந்த முரட்டு பொய் சொல்றதுல ஒரு பக்கம் பணம் குவியுது, ஒரு பக்கம் அதிகார திமிர் பிடிச்ச ஆடலாம்.
ம் ம்
Annamalai யை சொன்ன மாதிரி பொம்பளை பிரச்சனையை தவிர எந்த கிரிமினல் தனம் வேணா பண்ணிக்க, கட்சியில இரு அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாங்கல்ல, சரிங்களா?
ஆமாம், அவரே அந்த ஆடியோ வெளியே வந்துச்சு சார்.
ஆ, இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு அதிகாரி தான் அந்த Annamalai. ரைட்டா?
முஸ்லீம்களும் முஸ்லீம் பெண்களும் மோடியை கொண்டாடுகிறார்கள், அதை திசை மாற்றுகிறார்கள் திமுகவும் காங்கிரஸ் தவெக உட்படன்னு சொல்றாரு இல்லையா?
அதாவது இவங்க இவங்க மக்களுக்கு எதிராக கொண்டு வர்றதை பூரா அந்த மக்கள் கொண்டாடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ அந்த ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, நகையை பேங்க்ல அடகு வைக்கிறாங்க, வட்டி கட்ட முடியாம தான், அதை திருப்ப முடியாம தான் வட்டியை வாச்சும் கட்டி திருப்பி ம மறு அடகு பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த முறையை ரத்து பண்ணுறான். ஏடிஎம்ல ஆயிரம் ரூபா பேலன்ஸ் இல்லைன்னு கொள்ளையடிக்கிறான். இதை இதை நீங்கள் என்னைக்காவது இதுக்கு எவனாவது பதில் சொல்லியிருக்காங்களா? நேர்மையாக உறுத்தனாவது பதில் சொல்லியிருக்காங்க. டே கேவலமா இல்லையாடா, அவன் அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் வைக்க தகுதி இல்லாதவன்கிட்ட போய் அதை ஏன் நீ வைக்கலன்னு சொல்லி அவனுக்கு நீ ஃபைன் போடுறேன்னா உன்னை எதை கொண்டுட அடிக்கிறது அப்படின்ற விஷயத்துக்கு இந்தியாவில் பாஜக காரன் எவனாவது உருப்படியா பதில் சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க. ஒருத்தனை காட்டுங்க, எவனாவது சொல்லியிருக்கானா? சங்கி கும்பல், பார்ப்பன கும்பல், இந்த மீடியால எத்தனை பேர் வந்து உட்காந்துறானே பேசுறானே, எவனாவது சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க. நேர்மையா பதில் சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க. இதான் அவருடைய மொத்த கிராஃபே.
ம்
அப்ப இந்த இந்த மாதிரி ஒரு பாசிச கும்பல், இதனுடைய ஆட்சி ஏற்கனவே ஆட்டம் கண்டு போச்சு.
Annamalai சொல்றது நல்லா கவனிங்க.
இவிஎம்ல தான் தப்பி பிழைச்சிக்கிட்டு இருக்கு.
Annamalai மீண்டும் சொல்ல திரும்ப ஒரு நல்லா கவனிங்க. ஏழை முஸ்லிம்களுக்கு பாஜக நல்லது செய்திருக்கிறது. பல்வேறு இந்த சொத்து வந்து பகிர்ந்தளிக்க போகிறது. குறிப்பாக ஊழலை வந்து அது நடக்கக்கூடிய ஊழல், உதாரணத்துக்கு ஒரு ஊரே ஊரவே சொல்றாரு, தமிழ்நாடு ஊரை சொல்றாரு, இதெல்லாம் வக்பு சொத்துன்னு மாற்றப்பட்டிருக்கு, அதெல்லாம் மீட்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாரே.
அதாவது அதுதான் நான் சொன்னேன், நீ நீ முதல்ல வாட்ச் பிள்ளை கொடுத்துட்டு பேசு.
ம்
நீ அதாவது யாரு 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 யாருக்கு நல்லவர்கள்னு சொல்றதுக்கு முன்னால நீ வாட்ச் பிள்ளை கொடுத்துட்டு பேசுன்னு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கு. ஏழை முஸ்லிம்கள் இதில் என்ஜாய் பண்ண என்ன இருக்கு? சரிங்களா? ஏழை முஸ்லிம்கள் கேட்டாங்களா எங்களை வந்துட்டு எங்கள் போர்டில் இருங்க இந்துக்களை கொண்டு வந்து போடுங்கன்னு சொன்னாங்களா?
இதான்.
கலெக்டர் என்ன வேணா எங்கள் எங்களுடைய விதியை பற்றி முடிவு எடுக்கட்டும்னு சொன்னாங்களா? என்ன பேச்சு இது? பச்சை, அதான் நான் சொல்றேன், பச்சை அயோக்கியத்தனமான பொய்கள் சொல்வதற்கு இவர்களுக்கு எலும்பு துண்டு வீசப்படுகிறது. அந்த எலும்பு துண்டை கவ்விக்கிட்டு ஊடகங்களில் வலம் வரக்கூடிய வாய் வாந்திகள் இவர்கள். சரிங்களா? ஊடகங்கள் இவங்களுக்கெல்லாம் துளி கூட மரியாதை கொடுக்கக்கூடாது. நானும் இந்த சமூக ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய சில்லற பயல்களுக்கு நான் சொல்றேன், சமூக ஊடகங்கள் அது அது நீங்களா கூட இருக்கலாம், சில்லற பயல்களுக்கு நான் சொல்றேன், எவனாவது அவன் பேசுற ஸ்டேட்மெண்ட்டுக்கு வெரிஃபிகேஷன் கேட்குறீங்களா?
ம்
ஏதாவது பதில் கேள்வி கேட்குறீங்களா?
ம்
உன்னை எந்த முஸ்லீம்டா உன்னை நல்லா இருக்குன்னு சொன்னான் ஆதாரம் காட்டுறான்.
ம்
எந்த முஸ்லீம்டா இந்த வக்ஃபு தீர்மானத்தை ஆதரித்து சந்தோஷப்பட்டான், ஆதாரம் காட்டுறான். மோடி யாருக்குடா செஞ்சாரு சொல்கிறான் அப்படின்னு ஒரு நாலு கேள்வி கேட்க எந்த ஊடகத்துக்கும் துப்பு இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பூரா கவர் பார்ட்டியாக இருக்கீங்க. டெய்லி அவன் வீட்டுக்கு வாசலுக்கு போக கவர் வாங்கிக்கிற கவர் வாங்கிக்கிற கவர் வாங்கிக்கிற காலையில் பத்து மணிக்கு போய் ஆஜராக, இதே பொழப்பு.
சார் டெய்லி கேள்வி கேட்கறதும் போகிறது இருக்குல்ல, மெயின்ஸ்ட்ரீம் மீடியா பூரா மேக்ஸிமம் அப்படித்தானே பேசுகிறாங்க வைக்கிறாங்க.
அப்போ இப்படிப்பட்ட இந்த ஒரு பொழப்பு இருக்கிற வரைக்கும் பொய் தான் இங்கே ஆட்சி ஆண்டுக்கிட்டே இருக்கு. அஞ்சு குடும்பம் சேர்ந்து இருந்தாங்கன்னா சரியா, ஒரு நாட்டில் ஒரு அஞ்சு குடும்பம் சேர்ந்து இருந்துச்சுன்னா சமையல் மிச்சம், மசால் சாமான் மிச்சம், ஒரு பல்வேறு உழைப்புகளில் ஒத்துழைப்பு மிச்சம், டியூஷன் செலவு மிச்சம், பிடி வாத்தியார் மிச்சம், பாட்டு வாத்தியார் மிச்சம், டான்சர் மிச்சம், பொம்மைகள் மிச்சம், எல்லாம் மிச்சம். இந்த தத்துவம் தான் ஒரு நாட்டுக்கு. ஒரு நாடு ஒற்றுமையாக இருந்துச்சுன்னா, சாதி மத பாகுபாடு இல்லாமல் இருந்துச்சுன்னா, ஒரு ஒரு கூட்டுற கூட்டுறவும் ஒத்துழைப்பும் இருந்துச்சுன்னா அந்த தேசத்தின் வளம் மிச்சப்படும், மனித வளம் கூடும், அறிவு ஆளுமையோடு அந்த தேசம் வரும். ஆனால் மிக கீழ்த்தரமான நாட்டை மக்களை சாதி ரீதியாக மத ரீதியாக வெறுப்பை கக்கி கீ அந்த கூறு போடக்கூடிய கீழ்த்தரமான அந்த சங்கிகள் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு ஒன்றுக்கும் ஆகாமல் சுக்கு சுக்கா ஆகிறதுக்கு வேலை பார்க்குறான். இவன்லாம் தேசபக்தியை பேசுறதுக்கு நாக்கு பிடிங்கிட்டு சாகணும்.
Annamalai சொல்றீங்களா?
இவன் கட்சியவே சொல்றேன், சங்கிகளையே சொல்றேன்.
ம் ம்
இவனுக்கு என்ன, இவங்களுக்கு என்ன தேசபக்தி இருக்கு? விமானத்துறையை பூரா வித்துட்டான், சீனாக்காரன் ஆக்கிரமிச்சு உக்காந்துருக்கிறான், செருப்பை கொண்டு மூஞ்சிலே அடித்த மாதிரி உட்காந்துருக்கிறான். அதை கேட்கறதுக்கு நாதி கிடையாது. rahul gandhi பார்லிமெண்ட்ல பத்து முறை கேட்டார், ஏண்டா சீனாக்காரன் வந்து உட்காந்து இப்போ கேள்றா, ஏண்டா ஊர் ஊரா நாடு நாடா வர்ற, இங்கே போடா காஷ்மீருக்கு போடா, இங்கே உட்காந்துருக்காண்டான்னு கேட்குறாரு. ஒன்றும் பதில் கிடையாது.
ம்
இந்த லட்சணத்தில் நீங்கள் இந்த நாட்டை வந்துட்டு தேசபக்தியாக நீங்கள் ஆள்றீங்க அப்படின்றத விவரம் தெரியாத மக்கள் நம்ப வைக்க பார்க்குறீங்க. விமானத்தை பூரா வித்துப்புட்டு இந்த நாட்டில் நீங்கள் எல்லாம் விமானத்து விமானப்படையை வளர்த்துருவீங்களா? விமானத்தை பூரா பாதுகாத்துருவீங்களா? நீங்கள் இந்த பத்தாண்டுகளை இவங்க வந்த பிறகுதான் ரயில் ஆக்சிடென்ட் பூரா அதிகம், அவ்வளவு ரயில் ஆக்சிடென்ட்ஸு. சரிங்களா? நீ எதில் உனக்கு என்ன தெரியுது? எதுலையாவது உனக்கு படிப்பு இருக்கா? கல்வியில் இருக்கா? மருத்துவத்தில் இருக்கா? எதையாவது நீ வளர்த்துருக்கிறியா? ஒன்றும் கிடையாது. அப்போ இவர்களை இவர்கள் இப்போ தென்னிந்தியாவில் தகர்ந்துருக்கிறாங்க. வட இந்தியாவில் இப்போ ஒவ்வொரு கேள்வியாக ரைஸ் ஆகிருக்கு.
ஓகே.
எங்கடா எங்கள் தாய்மொழி அப்படின்ற கேள்வி அங்கே வந்திருக்கு. சரியா? எங்கடா எங்கள் வளர்ச்சி, தென்னகம் எப்படா வளர்ந்துச்சு, நீங்கள் என்னடா அங்கே கலவரம் பண்ணிக்கிட்டே தெரியுறீங்கன்ற கேள்வி அங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா?
ம்
எனவே மிக விரைவில் வட இந்திய புரட்சி ஒன்று நடக்க போகுது. இவர் இந்த சங்கிகளுக்கு எதிராக வட இந்திய புரட்சி ரொம்ப சீக்கிரத்தில் நடக்க போகுது. அதை நீங்கள் பார்த்து பார்க்கத்தான் போகிறீங்க.
நன்றி சார்.